அறுபது வயதை கடந்தவர்களே, உங்கள் தசைகளை மீண்டும் வலுப்படுத்தி உறுதியாக நடக்க உதவும் மூன்று மூலிகை தேநீர்கள். சமீப காலமாக உங்கள் கால்களில் பலவீனம் இருக்கிறதா? முன்பு போல உடல் எடையை சுமக்க முடியாத மாதிரி உணருகிறதா? சீக்கிரமே சோர்வு வந்து நடக்கும்போது சமநிலை தப்புகிறதா? நீங்கள் மட்டும் இல்லை, இதெல்லாம் வயதானதால மட்டும் வர்ற பிரச்சனை கிடையாது. சமீப கால ஆய்வுகள் என்ன சொல்கிறதென்றால், சில இயற்கை மூலிகை தேநீர்கள் கால் தசைகளை மீண்டும் வலுப்படுத்தவும், இரத்த ஓட்டத்தை மேம்படுத்தவும், உடலில் உள்ள வீக்கத்தை குறைக்கவும், மருந்துகள் இல்லாமலேயே சக்தி அளிக்கவும் உதவுகிறது. இதில் சிறந்த விஷயம் என்னன்னா, இவை எளிதானவை, பாதுகாப்பானவை, மேலும் அறிவியல் ஆதாரத்துடன் நிரூபிக்கப்பட்டவை. உதாரணமாக, ஜப்பானில் நீண்ட காலமாக நடத்தப்பட்ட ஒரு ஆய்வில் தினசரி பச்சை தேநீர் குடித்த முதியவர்கள் வயதான பிறகும் தசை வலிமையும் உடல் சமநிலையும் சிறப்பாக இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. இதைக்கான நிஜ வாழ்க்கை உதாரணமும் இருக்கிறது. நூறு வயதை கடந்த பிறகும் ஓட்டப்பந்தயத்தில் பங்கேற்ற ஜப்பான் வீரர் ஹிடேயிச்சி மியாசாகி தினமும் குடித்த பச்சை தேநீரே தன்னுடைய உடல் வலிமைக்கு முக்கிய காரணம் என்று கூறியிருக்கிறார். இந்த காணொளியில் மூத்தவர்களின் கால் வலிமையும் சக்தியும் அதிகரிக்க உதவும் சிறந்த மூன்று தேநீர்களை பற்றி பார்க்கப் போகிறோம். இவை அனைத்தும் ஆரோக்கிய ஆராய்ச்சியாளர்களால் தேர்வு செய்யப்பட்டு சரிபார்க்கப்பட்ட தகவல்கள்தான். மேலும் கடைசி வரை இந்த காணொளியை பார்த்தால் நீங்கள் இதுவரை கேள்விப்படாத ஒரு ஆச்சரியமான மூலிகை பொருளையும் பகிரப்போகிறேன். அது முதியவர்களில் இரத்த ஓட்டத்தை அதிகரித்து தசை சோர்வை குறைக்கிறது. இதை தவற விடாதீங்க. வாங்க தொடங்கலாம். முதல் தேநீர் இஞ்சி மஞ்சள் தேநீர். இஞ்சி மஞ்சள் சேர்த்த சூடான ஒரு கப் தேநீர். கால்கள் வலுவாக இருக்க வேண்டும், இயற்கையான சக்தி வேண்டும் என்று நினைக்கும் மூத்தவர்களுக்கு இது ஒரு வாழ்க்கையை மாற்றக்கூடிய பானம். நடக்கும்போது கால்கள் கனமாக உணர்ந்தாலோ, படிக்கட்டின் மேலே போகும்போதே சோர்வு வந்தாலோ, இந்த தேநீர் உங்களுடைய தினசரி பழக்கமாக மாறிவிடும். இதற்கு காரணம் என்ன? இஞ்சி மற்றும் மஞ்சள் இயற்கை கொடுத்த மிக சக்தி வாய்ந்த வீக்க எதிர்ப்பு மூலிகைகள். இரண்டையும் சேர்த்தால் சுவை மட்டும் கிடையாது, மூட்டு வலி, இறுக்கம், தசை சோர்வு ஆகியவற்றுக்கு காரணமான உடல் வீக்கத்தை நேரடியாக குறைக்கிறது. பலருக்கு தசை பலவீனத்தை விட சிறிய வேலை செய்தாலே வரும் வலி மற்றும் வீக்கமே பெரிய தடையாக இருக்கும். இந்த தேநீர் அந்த பிரச்சனையின் அடிப்படைக்கே சென்று வேலை செய்கிறது. அதோடு நிற்கவில்லை. இஞ்சியில் உள்ள ஜிஞ்சரால் என்ற இயற்கை சேர்மங்கள் இரத்த ஓட்டத்தை மேம்படுத்த உதவுகிறது. உங்கள் கால்களை உழைக்கும் இயந்திரம் மாதிரி நினைச்சுக்கோங்க. அவை வலுவாக இருக்க ஆக்சிஜன் நிறைந்த ரத்தம் தொடர்ந்து போகணும். இரத்த ஓட்டம் குறைந்தால் தசைகளுக்கு தேவையான சத்துக்கள் கிடைக்காது. அப்போதுதான் சோர்வும் தடுமாற்றமும் வரும். தினமும் இஞ்சி தேநீர் குடிப்பதால் மெதுவாக இரத்த ஓட்டம் மேம்பட்டு ஒவ்வொரு அடியும் நம்பிக்கையோடு இருக்க உதவும். இப்போ மஞ்சளை குறித்து பார்ப்போம். மஞ்சளில் இருக்கும் குர்குமின் என்ற பொருள் உடல் வீக்கத்தை குறைப்பதில், தசைகள் சிதைவடையாமல் பாதுகாப்பதில், உடற்பயிற்சிக்கு பிறகு மீட்பு அளிப்பதில் மிக முக்கியமானது. நின்றவுடன் முழங்கால் சத்தம் வருதா? சின்ன நடைப்பயிற்சிக்கே வலி வருதா? இந்த குர்குமின் அதையெல்லாம் அமைதிப்படுத்தும். வீக்கம் குறைந்தால்தான் தசைகள் தங்களுடைய வேலையை சரியாக செய்யும். உடலை தாங்க, சமநிலை வைத்திருக்க, நகர்வுக்கு சக்தி கொடுக்க. பலருக்கு தெரியாத ஒரு விஷயம், இந்த தேநீர் கால்களுக்கு மட்டுமில்ல, இது மென்மையான சக்தியையும் தரும். காஃபி மாதிரி பதற்றம் தராது. இஞ்சி உடல் மாற்றுச் சக்தியை மேம்படுத்தி உணவை சக்தியாக மாற்ற உதவுகிறது. மதிய உணவுக்குப் பிறகு சோர்வு வராம, மாலையில் தூக்கம் தேவைப்படாம சுறுசுறுப்பாக இருக்க உதவும். அதனால் ஒரு சின்ன நடைப்பயிற்சி செய்ய வேண்டும் என்ற உற்சாகமும் வரும். வீட்டிலேயே தயாரிப்பது எப்படி? சில தாசா இஞ்சி துண்டுகள், ஒரு தேக்கரண்டி மஞ்சள் தூள் அல்லது தாசா மஞ்சள், சூடான தண்ணீர், இதுதான் போதும். பத்து நிமிடம் ஊற விடுங்கள். சிறிது கருப்பு மிளகு சேருங்கள். இது குர்குமின் உடலில் நன்றாக சேர உதவும். விருப்பமிருந்தால் சிறிது தேன் அல்லது எலுமிச்சை சாறு சேர்க்கலாம். அவ்வளவுதான். உங்கள் கால்கள் சக்தி, உடல் நலனை ஆதரிக்கும் ஒரு எளிய மருத்துவ தேநீர் தயாராகிவிடும். சிலருக்கு சில நாட்களிலேயே மாற்றம் தெரியும். சிலருக்கு இரண்டு வாரங்கள் ஆகலாம். ஆனால் தொடர்ச்சிதான் முக்கியம். தினமும் ஒரு கப், குறிப்பாக காலை நேரத்தில் குடித்தால் நாள் முழுவதும் கால்களின் வலிமையும் சக்தியும் மாறுபடும். நிஜ வாழ்க்கை உதாரணம், இந்திய பாரம்பரிய வீடுகளில் இஞ்சி மஞ்சள் தேநீர் தலைமுறைகளாக பயன்படுத்தப்பட்டு வருகிறது. மூட்டுகளை நெகிழ்வாக வைத்திருக்கவும் அன்றாட வலிகளை குறைக்கவும். இன்றைய விளையாட்டு வீரர்களும் கூட தசை மீட்புக்கு மஞ்சளை பயன்படுத்துகிறார்கள். நீங்கள் விளையாட்டு வீரராக இருக்க வேண்டிய அவசியமில்லை. தினமும் ஒரு கப் இந்த தேநீர் குடித்தாலே உங்கள் தசைகளுக்கும் மூட்டுகளுக்கும் மென்மையான ஆதரவு கிடைக்கும். அதனால் கால்களை வலுப்படுத்தவும் வலியை குறைக்கவும் இயற்கையான சக்தியை பெறவும் நினைத்தால் இஞ்சி மஞ்சள் தேநீர் தொடங்க சிறந்த இடம். இரண்டாவது, ஜின்செங் பச்சை தேநீர். இப்போ உண்மையிலேயே உயிர் ஊட்டும் ஒரு தேநீரை பார்க்கலாம். ஜின்செங் பச்சை தேநீர். சமீபமாக உடல் சோர்வாக இருக்கிறதா? நாள் பாதியிலேயே கால்கள் தளர்ந்து விடுகிறதா? நகர்வதற்கான உற்சாகமே இல்லையா? அப்படின்னா உங்கள் உடல் கேட்கிற பதில் இந்த தேநீராக இருக்கலாம். இந்த தேநீர் தசைகள், மூளை, சோர்ந்த கால்கள் எல்லாவற்றுக்கும் மென்மையான விழிப்பூட்டலாக செயல்படுகிறது. இதன் சிறப்பு என்ன? இரண்டு சக்தி வாய்ந்த மூலிகைகள் சேர்கிறது. ஒன்று, பச்சை தேநீர், சக்தி தரும் ஆன்டி ஆக்சிடென்ட் நிறைந்தது. இரண்டு, ஜின்செங், பல நூற்றாண்டுகளாக சோர்வு நீக்க, வலிமை வளர்க்க, உயிர் சக்தி கூட்ட பயன்படுத்தப்படும் வேர். ஜின்செங் ஏன் கால்களுக்கு நல்லது?
வயதானதும் தசைகளுக்கும் மூட்டுகளுக்கும் தினமும் உடல் அழுத்தம் ஏற்படும். ஜின்செங் அந்த உடல் அழுத்தத்தை சமாளிக்க உடலுக்கு சக்தி தருகிறது. அதனால் நடக்கும் போதெல்லாம் கால்கள் சண்டை போடுற மாதிரி உணர்வு இருக்காது. மேலும் ஆய்வுகள் என்ன சொல்கிறதென்றால், ஜின்செங் தசைகளின் சகிப்புத்தன்மையையும் செயல்திறனையும் உயர்த்துகிறது. ஆக்சிஜனை சரியாக பயன்படுத்த உதவுவதால் சீக்கிரம் சோர்வு வராது. வீட்டுக்குள் நடப்பது, படிக்கட்டில் ஏறுவது, வெளி வேலைகள் எல்லாம் சோர்வில்லாமல் செய்ய முடியும். இதோடு பச்சை தேநீர் சேர்ந்தால், பச்சை தேநீரில் இருக்கும் ஆன்டி ஆக்சிடென்ட் தசைகள் மற்றும் மூட்டுகளில் ஏற்படும் செல்கள் சேதமடைவதை தடுக்கிறது. இதனால் கால்கள் உண்மையை விட வயதான மாதிரி உணர்வு வராது. காஃபி மாதிரி திடீர் சக்தி வந்து மறுபடியும் விழாமல் பச்சை தேநீர் மென்மையான நிலையான சக்தியை தரும். இதில் இருக்கும் ஒரு அமினோ அமிலம் மனதை அமைதியாக வைத்துக்கொண்டு விழிப்புணர்வை அதிகரிக்கிறது. ஜின்செங் சேர்ந்ததால் உடல் மற்றும் மனசக்தி இரண்டுமே நீண்ட நேரம் நிலைத்திருக்கும். மனசு சுறுசுறுப்பா இருந்தால்தான் உடல் அசையும். மன உற்சாகம் வந்தா இயற்கையாகவே கால்களை அதிகம் பயன்படுத்துவோம். அதுவே மெதுவாக கால் வலிமையை மீண்டும் உருவாக்கும். வீட்டில் தயாரிப்பது எப்படி? ஒரு கப் தண்ணீரை கொதிக்க வைத்து கொஞ்சம் ஆறவிடுங்கள். பச்சை தேநீர் பையை இரண்டு முதல் மூன்று நிமிடம் ஊறவிடுங்கள். பிறகு சில மெல்லிய ஜின்செங் துண்டுகள் அல்லது கால் தேக்கரண்டி உலர்ந்த ஜின்செங் தூள் சேருங்கள். இன்னும் ஐந்து நிமிடம் ஊறவிடுங்கள். விருப்பம் இருந்தால் சிறிது தேன் அல்லது எலுமிச்சை சேர்க்கலாம். அவ்வளவுதான். கால்களுக்கு நன்மை தரும் ருசியான சக்தி நிறைந்த ஒரு கப் தேநீர் தயார். சிறந்த பலன்களுக்கு இதை தினமும் குடிக்கவும். இது உடனடி தீர்வு அல்ல. வெளிப்படையாக தெரியாமல் பின்னணியில் மெதுவாக வேலை செய்து காலப்போக்கில் உங்கள் சக்தி, உடல் சமநிலை, நகரும் திறன் ஆகியவற்றை தொடர்ந்து மேம்படுத்தும் ஒரு நல்ல பழக்கம். நிஜ வாழ்க்கையும் ஆய்வுகளும் சொல்வதென்ன? அமெரிக்க சீன மருத்துவ இதழில் வெளியான ஆய்வுகளின்படி ஜின்செங் தொடர்ந்து பயன்படுத்திய மூத்தவர்களுக்கு கீழ்ப்பகுதி உடல் வலிமை அதிகரித்ததுடன் அன்றாட செயல்களில் சோர்வு குறைந்தது. இது ஆய்வுகளுக்கு மட்டுமில்லை. எழுபதுகளை கடந்த நடிகர் ஜாக்கி சான் போன்ற பிரபலங்களும் உடல் சுறுசுறுப்பாக இருக்க தங்கள் ஆரோக்கிய வழக்கத்தில் ஜின்செங் தேநீரை சேர்த்துள்ளதாக கூறியிருக்கிறார்கள். எழுபது வயதிலும் அந்த அளவுக்கு உடலை இயக்க முடிந்தால் உங்கள் தினசரி நடை, படிக்கட்டில் ஏறுதல் அல்லது இலகுவான உடற்பயிற்சிக்கு இந்த தேநீர் தரும் மென்மையான ஆதரவை ஒரு நிமிடம் நினைச்சுப் பாருங்கள். அதனால் கால்களை இழுத்துக்கொண்டு நடப்பதிலிருந்து விடுபட்டு சுறுசுறுப்பாகவும் எளிதாக நகரவும் உங்கள் சக்தியை நீங்கள் கட்டுப்படுத்த விரும்பினால் ஜின்செங் பச்சை தேநீர் உங்கள் வாழ்க்கை முறையில் நிரந்தர இடம் பெற வேண்டும். இது ஒரு பானம் மட்டுமல்ல, உங்களின் ஆரோக்கியமான வலிமையான பதிப்பை நோக்கி தினமும் கொடுக்கப்படும் ஒரு சிறிய ஊக்கம். மூன்றாவது, அஸ்வகந்தா வேர் தேநீர். இப்போ கால்களுக்கு மட்டுமல்லாமல் முழு உடலுக்கும் சமநிலை, அமைதி, வலிமை தரும் ஒரு விசேஷமான தேநீரை பற்றி பேசலாம். அதுதான் அஸ்வகந்தா வேர் தேநீர்.
இதுவரை நீங்கள் இதை சுவைத்ததே இல்லை என்றால் இது உங்களுக்கு ஒரு இனிய ஆச்சரியமாக இருக்கும். அஸ்வகந்தா என்பது அடாப்டஜன் என்று அழைக்கப்படும் ஒரு மூலிகை. அதாவது உடல் அழுத்தம், சோர்வு, வயதால் ஏற்படும் குளித்தால் ஆகியவற்றை சமாளிக்க உடலுக்கு உதவும். மூத்தவர்களுக்கு இது மிகவும் முக்கியம். வயதானதும் தசைகள் வெறும் இயக்கம் குறைவதால மட்டும் பலவீனமாகாது. நீண்ட கால மன அழுத்தம், தூக்கமின்மை, ஹார்மோன் மாற்றங்கள், குறிப்பாக கார்டிசோல், டெஸ்டோஸ்டெரோன் போன்ற ஹார்மோன்களும் தசை வலிமையையும் சக்தியையும் பாதிக்கின்றன. ஒரு நிமிடம் இதை நினைத்துப் பாருங்கள். காலையில் எழுந்தவுடன் உடல் இறுக்கமாகவும் சோர்வாகவும் இல்லாமல் மனம் அமைதியாகவும் தெளிவாகவும் இருக்கிறது. கால்களை நீட்டும்போது நகரத் தயாராக இருக்கிற மாதிரி உணர்வு வருகிறது. நின்றவுடன் முன்பு இருந்த கனமான உணர்வு கொஞ்சம் குறைந்திருக்கும். அஸ்வகந்தா தேநீரை தினசரி பழக்கமாக்கிய பலர் இப்படியான மென்மையான மாற்றங்களை அனுபவிப்பதாக கூறுகிறார்கள். உடலில் இது எப்படி வேலை செய்கிறது? உடல் அழுத்தம் அதிகரிக்கும் போது உடல் கார்டிசோல் என்ற மன அழுத்த ஹார்மோனை அதிகமாக வெளியிடும். இந்த கார்டிசோல் நீண்ட காலம் அதிகமாக இருந்தால் தசைகள் பலவீனமாகும், வயிற்றுப் பகுதியில் கொழுப்பு கூடும், சக்தி குறையும். அஸ்வகந்தா கார்டிசோலை சமநிலையில் வைத்துக்கொண்டு நரம்பு மண்டலத்தை அமைதிப்படுத்துகிறது. உடலுக்கு ஒரு தெளிவான செய்தி போகும்: நீ பாதுகாப்பாக இருக்கிறாய், ஓய்வெடு, மீண்டும் வலுப்பெறு. இந்த மாற்றம் உடலை சிதைவிலிருந்து மீட்புக்கும் தசை புதுப்பிப்பிற்கும் முன்னுரிமை கொடுக்க உதவுகிறது. இதோடு மட்டும் முடிவல்ல. பல ஆய்வுகள் அஸ்வகந்தா மூத்தவர்களிலும் தசை வலிமையும் சகிப்புத்தன்மையும் அதிகரிப்பதாக காட்டியுள்ளன. ஒரு மருத்துவ ஆய்வில் தினமும் அஸ்வகந்தா எடுத்த மூத்தவர்களுக்கு சில வாரங்களிலேயே கீழ்ப்பகுதி உடல் வலிமை அதிகரித்து உடல் சமநிலை மேம்பட்டு சக்தியும் உயர்ந்தது. இது மாயமில்லை. உங்கள் உடல் சரியாக செயல்பட தேவையான ஆதரவை பெறுவதுதான். நரம்புகளுக்கும் தூக்கத்திற்கும் ஆதரவு. நடக்கும்போது, நின்று கொண்டிருக்கும் போது கால்கள் எப்படி உணருகிறது என்பதில் நரம்புகளின் பங்கு மிக முக்கியம். கால்கள் நடுக்கமாக இருக்கிறதா? கட்டுப்பாட்டில் இல்லாத மாதிரி உணருகிறதா? அதற்கு காரணம் தசை நரம்பு இணைப்புகள் பலவீனமாக இருப்பதாய் இருக்கலாம். அஸ்வகந்தா அந்த இணைப்புகளை வலுப்படுத்தி இயக்க ஒத்திசைவு மற்றும் உடல் கட்டுப்பாட்டை மேம்படுத்துகிறது. மேலும் தூக்கத்தில் சிக்கல் இருந்தால் இந்த தேநீர் அற்புதமாக உதவும். மாலையில் இந்த தேநீரை குடிப்பது மனதை அமைதிப்படுத்தவும், இரவு நேர பதட்டத்தை குறைக்கவும், ஆழமான அமைதியான தூக்கத்தை பெறவும் உதவும். நல்ல தூக்கம் கிடைத்தால்தான் தசைகள் சரியாக மீளுருவாகும். ஏனெனில் நாம் ஓய்வெடுக்கும் நேரத்தில்தான் தசைகள் தங்களை தாங்களே சரிசெய்து வலுப்பெறுகின்றன. சரியான தூக்கம் இல்லையென்றால் உணவு எவ்வளவு நல்லதாக இருந்தாலும் உடல் வலிமையை மீண்டும் உருவாக்க உடல் சிரமப்படும். இதனை தயாரிப்பது எப்படி? அஸ்வகந்தா வேர் உலர்ந்த துண்டுகளாகவும் தூளாகவும் தேநீர் பைகளாகவும் கிடைக்கும். மிகச் சிறந்த பலன்களுக்கு உலர்ந்த வேர் பயன்படுத்துவது நல்லது.
ஒரு தேக்கரண்டி அளவு எடுத்துக்கொண்டு தண்ணீரில் மெதுவாக பத்து முதல் பதினைந்து நிமிடம் வரை காய்ச்சுங்கள். பிறகு வடிகட்டி சூடாக குடிக்கலாம். இனிப்பாக வேண்டுமெனில் சிறிது தேன் அல்லது இலவங்கப்பட்டை சேர்க்கலாம். அஸ்வகந்தாவிற்கு மண்ணின் வாசனை கொண்ட மெல்லிய பருப்பு சுவை இருக்கும். சூடான மசாலாக்களுடன் இது மிக அழகாக கலந்து வரும். சிலர் நாள் முழுவதும் அமைதியும் நிலையான சக்தியும் பெற காலை நேரத்தில் குடிப்பார்கள். சிலர் இரவில் குடித்து உடல் தளர்ந்து தூங்கவும் தசை மீட்பு சிறப்பாக நடக்கவும் விரும்புவார்கள். எந்த நேரமாக இருந்தாலும் முக்கியமான ரகசியம் தொடர்ச்சிதான். தினசரி பழக்கமாக மாற்றினால் மட்டுமே உடலுக்கு நிலையான ஆதரவு கிடைக்கும். நிஜ வாழ்க்கை ஊக்கம். பிரபல ஊட்டச்சத்து நிபுணர் டாக்டர் பிராங்க் லிட்மன் போன்ற முழுமையான ஆரோக்கிய நிபுணர்கள் சோர்வும் மன அழுத்தமும் கொண்ட மூத்தவர்களுக்கு அஸ்வகந்தாவை அடிக்கடி பரிந்துரைக்கிறார்கள். அறுபது வயதை கடந்த பல ஆரோக்கிய ஆதரவாளர்கள் சமநிலையான சக்தி மற்றும் நல்ல தூக்கத்திற்காக அஸ்வகந்தா போன்ற அடாப்டஜன் மூலிகைகளை பயன்படுத்தி வருகின்றனர். அவர்கள் பொதுவான உடல் நலத்திற்காக பயன்படுத்தினாலும் மூத்தவர்களுக்கு கிடைக்கும் சிறப்பு பலன் என்னவென்றால் கால் வலிமை மேம்பாடு, உடல் சமநிலை, நாள் முழுவதும் நீடிக்கும் அமைதியான சக்தி. அதனால் நடக்கும்போது உறுதியாக இருக்கவும், மனத்தில் பதட்டம் குறையவும், நாளை அமைதியாக கடக்கவும் நினைத்தால் அஸ்வகந்தா வேர் தேநீர் தொடங்க சிறந்த தேர்வு. இது தசைகளை வலுப்படுத்துவதற்காக மட்டுமல்ல, உடல், மனம், உணர்ச்சி மூன்றிலும் சமநிலையை மீட்டெடுப்பதற்கான வழி. அந்த சமநிலைதான் எந்த வயதிலும் நீடிக்கும் உண்மையான உயிர் சக்தியின் அடித்தளம். சுருக்கமாக சொன்னால், உங்கள் கால்களின் உணர்வையும் தினசரி சக்தியையும் உண்மையாக மாற்றக்கூடிய மூன்று சக்தி வாய்ந்த இயற்கை தேநீர்களை இப்போ பார்த்தோம். இஞ்சி மஞ்சள் தேநீர் உடல் வீக்கத்தை குறைத்து இரத்த ஓட்டத்தை மேம்படுத்த. ஜின்செங் பச்சை தேநீர் தசை வலிமையும் சகிப்புத்தன்மையும் உயர்த்த. அஸ்வகந்தா வேர் தேநீர் மன அழுத்தத்தை குறைத்து சமநிலையும் இரவு நேர மீட்பையும் ஆதரிக்க. இவை வெறும் சூடான பானங்கள் மட்டுமல்ல, உறுதியாக நடக்க, வலிமையாக உணர, குறைந்த வலியுடன் நம்பிக்கையோடு வாழ்க்கையை நகர்த்த உதவும் எளிய தினசரி கருவிகள். நினைவில் வைங்க, தொடர்ச்சிதான் ரகசியம். தினமும் ஒரு கப், அதோடு மென்மையான இயக்கமும் நேர்மறை மனநிலையும் சேர்ந்தால் காலப்போக்கில் உண்மையான மாற்றங்கள் ஏற்படும். இந்த காணொளி உங்களுக்கு உதவியாக இருந்தால் அல்லது இந்த தேநீர்களில் ஒன்றை முயற்சி செய்யப் போகிறீர்கள் என்றால் உங்கள் அனுபவத்தை கருத்துகளில் பகிருங்கள். இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் விருப்பம் கொடுக்கவும் பகிரவும். மேலும் இப்படியான அறிவியல் ஆதாரத்துடன் கூடிய ஆரோக்கிய குறிப்புகளுக்காக சேனலை பின்தொடரவும் மறக்காதீங்க.
நீங்கள் மீண்டும் வலிமையாக உணர தகுதியானவர்தான். இந்த காணொளி உங்களுக்கு பயனாக இருந்தால் விருப்பம் பொத்தானை அழுத்துங்கள். அது சேனலுக்கு பெரிய ஆதரவு. மேலும் எதிர்கால காணொளிகளை தவற விடாமல் இருக்க பின்தொடரவும், அறிவிப்பு மணி ஒலியை இயக்கவும். உங்கள் கருத்துக்களை கேட்க எனக்கு மிகவும் விருப்பம். கீழே கருத்து இடுங்கள். பார்த்ததற்கு நன்றி. அடுத்த காணொளியில் சந்திப்போம்.